நடிகர் விஜயின் பேச்சை மதிக்காத தொண்டர்கள் மலை சாலையில் ஆபத்தான முறையில் பயணம் மேற்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழக கட்சித் தலைவரும் நடிகருமான விஜய் தன்னுடைய 69வது படத்தின் படப்பிடிப்பிற்காக கொடைக்கானல் அருகே உள்ள தாண்டிக்குடி பகுதிக்கு உள்ள கன்னிமாதுரை என்ற பகுதியில் படப்பிடிப்பு 3 நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த படப்பிடிப்பிற்காக இன்று கொடைக்கானலுக்கு நடிகர் விஜய் வந்துள்ளார். சென்னையில் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போதும் தொண்டர்கள் தன்னை பின்தொடர வேண்டாம், இதனால் தனக்கு பதற்றம் ஏற்பட்டு வருவதாக கூறினார் விஜய். பின்னர் மதுரையில் தொண்டர்கள் புடைசூழ விமான நிலையத்தில் வந்த விஜய் தொண்டர்கள் வரவேற்பால் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஆபத்தான கொடைக்கானல் மலைச்சாலையில் தான் பயணித்த வாகனத்திற்கு பின்பு தொடர்ந்து விஜய் தொண்டர்கள் ஆபத்தான முறையில் பயணம் மேற்கொண்டு வந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இருந்த நிலையிலும் பல்வேறு இடங்களில் விஜய் தொண்டர்களை சந்திப்பதற்காக பிரச்சார வாகனத்தில் ஏறி சந்தித்து வந்தார். அப்போது ஆரவாரத்துடன் விஜயை பின்தொடர்ந்தவாறு தொண்டர்கள் வந்தார்கள். இதனால் விஜயின் பிரச்சார வாகனம் முன்பகுதி முழுவதும் சேதமடைந்த நிலையில் விஜயின் வாகனம் பின்பே வந்து சேர்ந்தது. மேலும் பிரச்சார வாகனம் அடிபட்டதற்கு காரணம் தொண்டர்களின் ஆரவாரமா அல்லது ஏதேனும் விபத்து ஏற்பட்டதா என குழப்பம் நிலவி வருகிறது. மேலும் நடிகர் விஜயுடன் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளரும் பயணித்து தனியார் தங்கும் விடுதியில் தங்கியுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.